சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் 10 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் ஆதிக்கம் நிறைந்த சுக்மா மாவட்ட பெஜ்ஜி காவல் நிலைய அதிகார வரம்பிற்கு உட்பட்ட காட்டுப் பகுதியில் பாதுகாப்பு படையினர் நக்சலைட்டுக்கு எதிரான அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டனர். கோண்டா மற்றும் கிஸ்தாரம் பகுதியில் உள்ள கேராஜ்குடா, தந்தேஸ்புரம், நகராம், பந்தர் பாதர் கிராமங்களில் நடைபெற்ற சண்டையில் 10 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளின் உடல்கள் மீட்கப்பட்டு அவர்கள் வைத்திருந்த AK-47 உள்ளிட்ட துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மாவட்ட ரிசர்வ் காவலர்கள், CRPF வீரர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பஸ்தார் காவல் கண்காணிப்பாளர் பி. சுந்தர்ராஜ் கூறுகையில், சுக்மா மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் மாவட்ட ரிசர்வ் படையினருக்கும் நக்சல்களுக்கும் இடையே மோதல் நடந்தது. அப்போது நடத்தப்பட்ட என்கவுண்டரில் 10 நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்றும், கடந்த ஜனவரி முதல் இதுவரை மொத்தம் 257 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். 861 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 789 பேர் சரணடைந்துள்ளனர் என்றார்.